வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். காங்கிரஸ் கட்சி நக்சலைட்டுகளின் பிடியில் சிக்கியுள்ளது. 300 இடங்களில் வேட்பாளர்களை நிறுத்தக்கூட தகுதியற்ற கட்சி என்றும் ராஜஸ்தான் பிரச்சாரத்தில் பிரதமர் narendramodi விமர்சனம். பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்ற தேவையான அளவுக்கு பெரும்பான்மை கிடைக்கும். பிரதமருக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பதில். வெளிநாடுகளில் துன்புறுத்தலுக்கு ஆளாகி திருப்பி அனுப்பப்பட்ட சிறுபான்மை இனத்தவரின் பாதுகாப்பை குடியுரிமை திருத்தச் சட்டம் உறுதி செய்யும். மேற்கு வங்கத்தில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சு. மக்களின் உரிமைகளை ஒடுக்குவதற்காகவே அரசியல் சாசனத்தை திருத்த பாஜக முயற்சி. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா குற்றச்சாட்டு. கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக மத்திய பாஜக அரசு செயல்படுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கை. மேகதாது அணை கட்டினால் தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரும் பலன் அளிக்கும். கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமி பேட்டி. IPL cricket தொடர். பெங்களூருவுக்கு எதிரான ஆட்டத்தில் கொல்கத்தா அணி 1 ரன் வித்தியாசத்தில் வெற்றி. விரிவான செய்திகள். காங்கிரஸ் கட்சி நகர்ப்புற நக்சலைட்டுகள் மற்றும் இடதுசாரிகளின் பிடியில் சிக்கியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் பனஸ்பராவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டரங்கில் பேசிய அவர், காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பொதுமக்களின் சொத்துக்கள் மதிப்பீடு செய்யப்படும் என அக்கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டினார். நாட்டில் நிலையான ஆட்சி அமைவதுதான் முக்கியம் என்று குறிப்பிட்ட பிரதமர், ஏழைகள், பெண்கள், விவசாயிகள், ஒடுக்கப்பட்டோர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வளம் பெறச் செய்யும் ஆட்சிதான் தேவை என்றும் அவர் கூறினார்.
முன்னதாக ஜெலோர் தொகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர், மக்களவைத் தேர்தலில் 300 தொகுதிகளில் போட்டியிடுவதற்கு கூட தகுதியில்லாத கட்சியாக காங்கிரஸ் மாறிவிட்டது என்றார். தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது என்பதாலேயே காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
आज वो 300 सीट पे चुनाव नहीं लड़ पा रहे हैं। आज कांग्रेस की हालत ये है, उनको उम्मीदवार नहीं मिल रहे हैं। इन्होंने अवसरवादी इंडी अलायंस बना लिया है, उसकी पतंग उड़ने से पहले ही कट गई है। कहने को तो गठबंधन है, लेकिन अब हालत देखिए, कई राज्य हैं जहां एक गठबंधन वाले ही आपस में लड़ रहे हैं। इस लोकसभा के चुनाव में देश में 25% सीटें ऐसी हैं जहां एक गठबंधन के लोग एक दूसरे को मारने काटने में लगे हैं, एक दूसरे के खिलाफ चुनाव लड़ रहे हैं। अगर जिसको चुनाव के पहले इतनी लड़ाई चल रही है, तो चुनाव के बाद लूट के लिए तो कितना ज्यादा लड़ाई लड़ेंगे, इसकी कल्पना कर सकते हैं।
உலகெங்கும் மனிதநேயம் தழைத்தோங்க வேண்டும் என்பதே இந்தியாவின் நோக்கம் என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். பகவான் மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் 2550வது பகவான் மகாவீர் நிர்மாண் மகோத்சவத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இந்தியா பழமையான நாகரீகத்தையும் கலாச்சாரத்தையும் கொண்ட நாடு என்றார். சுயநலத்திற்காக மட்டும் இந்தியா சிந்திப்பதில்லை, செயல்படுவதில்லை என்று கூறிய அவர், இந்தியாவும் உலக நாடுகளும் மனிதநேயத்துடன் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதைத்தான் பாரதம் விரும்புகிறது என்றார். உலகளாவிய விவகாரங்களில் இந்தியாவின் பங்களிப்பு தற்போது அதிகரித்து வருகிறது என்றும், அந்த பொறுப்புகளை உணர்ந்து தற்போது இந்திய அரசு துரிதமாக செயல்பட்டு வருவதாகவும், அதற்கு ஏற்ப வெளியுறவுக் கொள்கைகளில் ராஜதந்திர அடிப்படையில் செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
के बीज बोते हैं। 75 साल तक आजादी के बाद हमने वाद किया, विवाद किया, संवाद किया, और इस सारे मंथन से जो निकला, अब 75 साल हो गए। अब हम सबका दायित्व है कि हम उससे निकले हुए अमृत को लेकर के चलें, विष से हम मुक्ति ले लें और इस अमृत काल को जी करके देखें। वैश्विक संघर्षों के बीच देश युद्धरत हो रहे हैं। ऐसे में हमारे
இந்தியா எப்போதும் அமைதியையே விரும்புகிறது என்று குறிப்பிட்ட அவர், இந்த கொள்கையை உலக நாடுகள் இப்போது விரும்புகின்றன என்றார். அந்த வகையில் அமைதிக்கான பங்களிப்பில் இந்தியாவின் பொறுப்பு அதிகரித்துள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். உண்மை, அகிம்சை என்ற தொலைநோக்கு பார்வையுடன் உலகளாவிய விவகாரங்களில் இந்தியா செயல்படுகிறது என்றும் அதுதான் பாரதத்தின் சிறப்பு என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ऐसे में हमारे तीर्थंकरों की शिक्षाएं और भी महत्वपूर्ण हो गई है। उन्होंने मानवता को वाद विवाद से बचाने के लिए अनेकांतवाद और स्यादवाद जैसे दर्शन दिए हैं। अनेकांतवाद यानी एक विषय के अनेक पहलुओं को समझना, दूसरों के दृष्टिकोण को भी देखने और स्वीकारने की उदारता वाला, आस्था की ऐसी मुक्त व्याख्या, यही तो भारत की विशेषता है और यही भारत का मानवता को संदेश है। साथियों, आज संघर्षों में फंसी दुनिया भारत से शांति की अपेक्षा कर रही है।
எந்த நாட்டையும் தாக்க வேண்டும், போர் தொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்தியாவுக்கு கிடையாது என்று கூறிய அவர், பிரச்சனைகளை சுமூகமாக தீர்ப்பதிலேயே கவனம் செலுத்துகிறது என்றார். நிகழ்ச்சியில் பகவான் மகாவீரரின் நினைவு தபால் தலையையும் நாணயத்தையும் அவர் வெளியிட்டார்.
नमो सिद्धाणं, ॐ नमो आयरियाणं, ॐ नमो उवजायणं, ॐ नमो लोए सवसाहुणं, एसो पञ्चनमोकरो सव्व पावपणासणं।
बहुत बहुत आभार प्रधानमंत्री महोदय का। मैं अब निवेदन।
பாஜக ஆட்சியில் ரயில் பயணம் என்பது தண்டனையாக மாறியுள்ளது என காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். ரயில் பயணிகளின் அனுபவம் குறித்த வீடியோ காட்சிகளை எக்ஸ் வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அவர், மத்திய அரசின் மோசமான கொள்கைகளின் காரணமாக ரயில்வே துறை நலிவடைந்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பொதுப்பிரிவு பெட்டிகளின் எண்ணிக்கையை குறைத்ததன் காரணமாக அனைத்து வகுப்புகளிலும் பயணிக்கும் ரயில் பயணிகள் துன்புறுத்தலுக்கு ஆளாகி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். முன்பதிவு செய்யப்பட்ட டிக்கெட்டுகளை வைத்திருப்போர் கூட தங்களது இருக்கையில் அமர இடம் கிடைக்காமல் தவித்த நிலையையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் உயர் வகுப்பு ரயில்களை மட்டுமே அரசு ஊக்குவித்து வருவதால் சாமானிய மனிதர்கள் படிக்கட்டுகளிலும் கழிவறைகளில் ஒளிந்து கொண்டு பயணிக்கும் அவலம் இருப்பதாகவும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்ட பிரதமர் narendramodi நடவடிக்கை எடுத்து வருவதாக பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா கூறியுள்ளார். பீகார் மாநிலம் கத்திஹாரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், சாதி ஆதிக்கம் மற்றும் சமரச அரசியலுக்கு முடிவு கட்டி அனைத்து குடிமக்களின் மேம்பாட்டிற்காகவும் பிரதமர் அரும்பாடுபட்டு வருவதாக தெரிவித்தார். குறிப்பாக ஏழை மக்களின் வாழ்வில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அவர் கூறினார். பிற்படுத்தப்பட்ட மக்களை எதிர்த்த காங்கிரஸ் கட்சியுடன் ராஷ்டிரிய ஜனதாதளம் கூட்டணி சேர்ந்திருப்பதை விமர்சித்த அமித்ஷா, பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு குறித்த கலேல்கர் மற்றும் மண்டல் ஆணைய அறிக்கைகளை காங்கிரஸ் அமல்படுத்தவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
बैठी थी। 5 अगस्त 2019 को narendramodi जी ने धारा 370 को समाप्त कर दिया और कश्मीर को हमेशा के लिए भारत का हिस्सा। मोदी जी ने नक्सलवाद को समाप्त किया, आतंकवाद पर नकेल कसी। ये कांग्रेस की सरकार थी, आए दिन आतंकवादी घुस जाते थे, बम धमाके करते थे, कोई कुछ नहीं बोलता था। मोदी जी की सरकार आई, उरी और पुलवामा में हमला किया। उरी और पुलवामा के हमले के बाद 10 ही दिन में सर्जिकल स्ट्राइक और एयर स्ट्राइक कर कर पाकिस्तान के घर में घुसकर आतंकवादियों का सफाया करने का काम narendramodi जी ने किया।
இதைத் தொடர்ந்து அசாம் மாநிலம் சில்சாரில் நடைபெற்ற வாகன பிரச்சாரத்திலும் அமித்ஷா கலந்து கொண்டார். அசாம் முதலமைச்சர் ஹேமந்த் பிஸ்வா சர்மா உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டனர்.
மத்தியில் பாஜகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றி தங்களது கூட்டணி ஆட்சி அமைக்க தேவையான அளவுக்கு பெரும்பான்மை பலத்துடன் கூடிய வெற்றி கிடைக்கும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் நடைபெற்ற இண்டி கூட்டணி கட்சிகளின் கூட்டு பிரச்சாரத்தில் பங்கேற்பதற்காக சென்ற அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது 300 தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தக்கூட முடியாத அளவுக்கு காங்கிரஸ் கட்சி பலவீனம் அடைந்துவிட்டதாக பிரதமர் கூறியது பற்றிய கேள்விக்கு மத்தியில் ஆட்சியமைக்க தேவையான அளவுக்கு மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணிக்கு வெற்றி கிடைக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
यहाँ तो लाखों लोग थे, हमने देर से आया इसलिए कि सतना में हमारा प्रोग्राम था। सतना करके मध्य प्रदेश से यहाँ आए, मिले, हमको खुशी हो गई कि इतनी बड़ी रैली मिसेस हेमंत सोरेन ने और चीफ मिनिस्टर ने और कांग्रेस पार्टी के लोगों ने मिलके जो ऑर्गेनाइज किया और इसमें सभी लोग आए, एक बहुत बड़ा एक असेट इंडिया गठबंधन को मिला है।
அதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகளின் உலுகுலான் பொதுக்கூட்டத்தில் பேசிய மல்லிகார்ஜுன கார்கே தற்போதைய தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் கூட்டணி வலுவாக உள்ளது என்று கூறினார். இந்த கூட்டணியினை உடைக்க பிரதமர் உள்ளிட்ட யார் முயற்சித்தாலும் அது நிறைவேறாது என்றும் அவர் கூறினார். எதிர்க்கட்சிகளின் ஒற்றுமையைக் கண்டு பாஜக அஞ்சுவதாகவும் கார்கே தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சம்பாய் சோரன், முன்னாள் முதலமைச்சரும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைவருமான ஹேமந்த் சோரனின் மனைவி கல்பனா சோரன், ஆம் ஆத்மி கட்சி சார்பில் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா கெஜ்ரிவால், பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான், சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ், ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியின் தேஜஸ்வி யாதவ், தேசிய மாநாட்டு கட்சித் தலைவர் ஃபரூக் அப்துல்லா உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி பங்கேற்பதாக இருந்த நிலையில் அவருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதால் அவர் இதில் பங்கேற்கவில்லை என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் வலைதளத்தில் ஜெயராம் ரமேஷ் வெளியிட்டுள்ள பதிவில் ராகுல் காந்தி தில்லியை விட்டு வெளியேற முடியாத நிலையில் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினரின் அராஜக போக்கு அதிகரித்து விட்டதாகவும் அங்கு சட்டம் ஒழுங்கு கெட்டுக் கிடப்பதாகவும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மூர்ஷிதாபாத்தில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் மேற்கு வங்கம் முழுவதும் ஆளும் கட்சியினரால் அராஜகச் செயல்கள் அதிகரித்து விட்டதாக குற்றம் சாட்டினார். சந்தேஷ்காலில் சம்பவம் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போனதற்கு முன் உதாரணம் என்றும் அவர் கூறினார். மேற்கு வங்கத்தில் பிஜேபி ஆட்சி அமைக்கும் என்றும் அப்போது மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்படுத்தப்பட்டு நல்லாட்சிக்கு வழி ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அமலாக்கத்துறையையும் சிபிஐயும் மேற்கு வங்க மாநிலத்தில் தங்கள் பணி சார்ந்த விசாரணைகளுக்காக வரும்போது திரிணாமுல் காங்கிரஸைச் சேர்ந்த வன்முறையாளர்கள் அமலாக்கத்துறையினரையும் சிபிஐ அதிகாரிகளையும் தாக்குகிறார்கள் என்றும் அவர் கண்டித்தார்.
हम सब भारतीय जनता पार्टी में काम करने वाले लोग और देश की जनता भी सच्चाई को जानती है, चाहे कांग्रेस हो अथवा टीएमसी हो, चाहे यह सीपीआईएम के लोगों, जब भी चुनाव आता है आपसे तरह तरह के वादे करते हैं, लेकिन सरकार बनने के बाद ये अपने वादों को पूरा नहीं करते हैं। लेकिन मैं डंके की चोट पर कह सकता हूं, भारतीय जनता पार्टी हिंदुस्तान की एक ऐसी राजनीतिक पार्टी है जो कहती है वह करती है। हमारे कहने और करने में कोई अंतर नहीं होता है, हमारे वर्ड्स और डीड्स में कोई अंतर नहीं होता है।
மக்களின் உரிமைகளை ஒடுக்குவதற்காகவே அரசியல் சாசனத்தை திருத்த பாஜக முயற்சிப்பதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் ராஜ்நந்த் கவுன் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், தற்போதுள்ள அரசியல் சாசனம் பெண்கள் மற்றும் ஆதிவாசிகளுக்கு அதிகாரம் அளிப்பதாக உள்ளது என்றார். ஆனால் இதனை மாற்றி பிரதமருக்கு மட்டும் அதிகாரம் அளிக்கும் விதமாக அரசியல் சாசனத்தை திருத்த பாஜக திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறினார். மேலும் நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள இடஒதுக்கீட்டு முறையை பலவீனப்படுத்தவும் ஆளுங்கட்சி முயற்சிப்பதாக பிரியங்கா தெரிவித்தார்.
प्राकृतिक संसाधनों से भरपूर इलाका है। आप मेहनती लोग हो, आपने ये प्रदेश अपनी मेहनत के बल पे बनाया और आप ही की मेहनत के बल पर, इस देश के किसानों की मेहनत के बल पर, इस देश के आदिवासियों की मेहनत के बल पर हमारा देश बना है। हमारा जो स्वतंत्रता संग्राम था वो आप जैसे ही लोगों ने चलाया। हाँ, गांधी जी ने उसका नेतृत्व किया, बड़े बड़े नेता थे, लेकिन आप अगर एकजुट नहीं होते, अगर ये इस देश की जनता एकजुट नहीं होती तो हमें आजादी कभी नहीं मिलती। तो ये जो आजादी है, जो हमारा स्वतंत्र देश है।
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தினமும் காலை 6 மணிக்கு ஆலய தரிசனம்.
செய்திகள் தொடர்கின்றன. கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக மத்திய பாஜக அரசு செயல்படுகிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே உணவு என்றெல்லாம் இந்திய துணைக்கண்டத்தில் பாஜக தங்களுடைய கருத்தை திணித்து வருகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். ஒற்றுமை, சமத்துவம், கூட்டாட்சி தத்துவம், சுயமரியாதை, ஜனநாயகம், அரசியலமைப்பு சட்டம் இவைகளுக்கெல்லாம் எதிராக பாஜக செயல்படுவதாகவும் இதை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பலமுறை உணர்த்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனாலும் அதை பாஜகவினர் உணர்வதாக தெரியவில்லை என்று தெரிவித்துள்ள முதலமைச்சர், வானொலி என்ற தூய தமிழ் பெயரை ஆகாஷவாணி என்று சம்ஸ்கிருதமயமாக்கினார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போது தூர்தர்ஷன் இலச்சினையிலும் அவர்களுக்கு பிடித்த வர்ணத்தை அடித்திருக்கிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எல்லாவற்றுக்கும் தேர்தல் முடிவு தீர்வு சொல்லும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேபோல் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவும் தூர்தர்ஷன் இலச்சினை நிறம் மாற்றப்பட்டுள்ளதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரச்சார் பாரதியின் தலைமை நிர்வாக அதிகாரியின் விளக்கம் ஏற்புடையது அல்ல என்றும் இந்த பிரச்சனையில் தேர்தல் ஆணையம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வைகோ தனது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் 69.72% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 39 மக்களவைத் தொகுதிகளுக்கும் நேற்று முன்தினம் ஒரே கட்டமாக தேர்தல் நடந்து முடிந்தது. இந்த தேர்தலில் 72.09% வாக்குகள் பதிவானதாக நேற்று முன்தினம் மாலை அறிவித்த தேர்தல் ஆணையம் பின்னர் திருந்திய விவரங்களின் அடிப்படையில் 69.46% வாக்குகள் பதிவானதாக நேற்று அறிவித்தது. இந்நிலையில் தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ள தகவலில் தமிழ்நாட்டில் 69.72% வாக்குகள் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி திருவள்ளூர் மற்றும் மத்திய சென்னை தொகுதிகளில் நேற்று முன்தினம் வெளியிட்ட விவரத்தில் இருந்ததை விட கூடுதல் வாக்குகளும் வடசென்னை மற்றும் தென்சென்னை தொகுதிகளில் குறைந்த வாக்குகளும் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்ச வாக்குப்பதிவு நடைபெற்ற தருமபுரி தொகுதியிலும் 81.48% பதிலாக 81.2% வாக்குகள் தான் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. பாஜகவிற்கு கேரள மக்கள் அமோக ஆதரவை அளிப்பார்கள் என்று தாம் உறுதியாக நம்புவதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் கொல்லத்தில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பிரதமர் narendramodi யின் நல்லாட்சியை நாட்டு மக்கள் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் அவரை மீண்டும் ஆட்சிக் கட்டிலில் அமர வைப்பார்கள் என்றும் அவர் கூறினார். மேலும் இண்டி கூட்டணியில் உள்ளவர்கள் அதிகார பசியால் தாம் ஒன்றாக கூடியுள்ளனர் என்றும் அண்ணாமலை விமர்சனம் செய்தார்.
மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் போட்டியிட்ட இண்டி கூட்டணி வேட்பாளர்கள் மிகப்பெரிய வெற்றி பெறுவார்கள் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை மரியாதை நிமித்தமாக சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இண்டி கூட்டணி வேட்பாளர்களுக்கு 50% மேற்பட்ட வாக்குகள் கிடைக்கும் என்றார். தமிழகத்தில் தங்களது கூட்டணியை ஒருங்கிணைத்து மாநிலம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டதற்காக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்ததாகவும் அவர் கூறினார். வாக்குப்பதிவு நிலவரம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த பாலகிருஷ்ணன், 10 முதல் 12% வாக்குப்பதிவு குறைந்துள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் பதிவிட்டதுதான் சர்ச்சையாக இருப்பதாக கூறினார். தூர்தர்ஷன் தொலைக்காட்சியின் இலச்சினையில் நிறத்தை மாற்றுவதன் மூலம் ஆட்சியை தக்கவைக்கலாம் என்ற பாஜகவின் கனவு பலிக்காது என்றும் அவர் கூறினார். மேகதாது அணை விவகாரத்தில் சட்ட ரீதியாக உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் பாஜக மதச்சார்பற்ற ஜனதாதள கூட்டணி தீர்வு காணும் என மதச்சார்பற்ற ஜனதாதள தலைவரும் கர்நாடகா முன்னாள் முதலமைச்சருமான குமாரசாமி தெரிவித்துள்ளார். மாண்டியாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்படவுள்ள மேகதாது அணை தமிழ்நாட்டு மக்களுக்கும் பலன் அளிப்பதாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பிரச்சனை தொடர்பாக தமிழகத்துடன் பேசி சுமூக தீர்வினை ஏற்படுத்துவோம் என்றும் குமாரசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இனி வருவது விரைவுச் செய்திகள். சென்னை அருகே மாதவரத்தில் உள்ள நாக கன்னிகா அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மற்றும் அவரது மனைவி லட்சுமி ரவி ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அங்கிருந்த பக்தர்களுக்கு ஆளுநர் வாழ்த்து தெரிவித்தார். கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திமுக மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஆற்காடு வீராசாமியின் பிறந்த நாளையொட்டி அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்தார். அவருடன் KN Nehru, Ranipet R Gandhi, TRB Raja உள்ளிட்ட அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆற்காடு வீராசாமிக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இந்தியாவின் மொத்த நேரடி வரி வருவாய் 2023-24 நிதியாண்டில் 17.7% அதிகரித்துள்ளது. கடந்த மார்ச் மாதத்துடன் முடிவடைந்த இந்த நிதியாண்டில் நேரடி வரியின் மூலம் 19,58,000 கோடி ரூபாய் அளவிற்கு வசூலாகியுள்ளதாக மத்திய நேரடி வரிகள் வாரியம் தெரிவித்துள்ளது. பட்ஜெட் மதிப்பீட்டை விட 1,35,000 கோடி ரூபாய் அதிகம் கிடைத்துள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் நேரடி வரியின் மூலம் 16.64 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது என்று மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் வார விடுமுறையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு சென்றுள்ளவர்கள் நாளை ஊர் திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரை வெளியூர் பேருந்துகள் வரும். தொடர்ந்து தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பயணிகள் செல்லும் வகையில் சென்னை ரயில்வே கோட்டத்தின் சார்பில் சிறப்பு ரயில் சேவை நாளை மட்டும் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தாம்பரம் காட்டாங்குளத்தூர் இடையே இரு மார்க்கங்களிலும் காலை 4:30 மணி முதல் சிறப்பு எமு ரயில் இயக்கப்பட உள்ளது.
இந்தியாவில் வெப்ப அலை பொதுமக்களை மட்டுமல்லாது பறவைகளையும் வாட்டி வதைத்து வருகிறது. கடும் வெப்பத்தின் காரணமாக மனிதர்களைப் போன்று பறவைகளுக்கும் உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட்டு வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு தில்லியின் சாந்தினி சவுக் பகுதியில் உள்ள அறக்கட்டளைக்கு சொந்தமான பறவைகள் மருத்துவமனையில் பறவைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தில்லியில் அதிகரித்து வரும் வெப்பத்தின் காரணமாக சிகிச்சைக்கு வரும் பறவைகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்று அந்த மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவின் உத்தர கன்னடா பகுதியில் உள்ள காளியாற்றில் ஹூப்ளி நகரைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தினர் குளித்தனர். அதில் ஒரு குழந்தை நீரில் மூழ்கி தத்தளித்தது. இதனைக் கண்ட மற்றவர்கள் குழந்தையை காப்பாற்ற எண்ணி ஒருவர் பின் ஒருவராக நதியில் குதித்தனர். இதில் 4 சிறுவர்கள் உட்பட 6 பேர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரில் உள்ள பொன்வாசிநாதர் கோவில் சித்திரை தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு சொர்ணாம்பிகை சமேத பொன்வாசிநாதர் சிறப்பு அலங்காரத்தில் தேரில் எழுந்தருளினார். திருத்தேரை திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். முன்னதாக சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபோகம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் கலந்து கொண்டார். மாலத்தீவு நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி நடைபெற்று வருகின்றன. அண்டை நாடான மாலத்தீவில் நாடாளுமன்ற தேர்தல் இன்று காலை நடைபெற்றது. இதில் 81% வாக்குகள் பதிவாகியிருந்தன. கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் 5% வாக்குகள் அதிகம் பதிவாகியுள்ளன. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி இன்று நள்ளிரவுக்குள் முடிந்து நாளை முடிவுகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிலிப்பைன்ஸுக்கு இந்தியாவால் வழங்கப்பட்ட அதிநவீன பிரம்மோஸ் ஏவுகணை அந்நாட்டின் மணிலா விமான தளத்திற்கு சென்றடைந்தது. இந்திய ரஷ்ய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணை அதிநவீன வகையைச் சார்ந்ததாகவும் சூப்பர்சானிக் ஏவுகணை என்றும் வர்ணிக்கப்படும் இந்த ஏவுகணைகளை பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு வழங்க இந்தியா முன்வந்தது. அதன்படி இரு நாடுகளும் முறைப்படி ஒப்பந்தம் செய்து கொண்டன. 375 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பு கொண்ட பிரம்மோஸ் ஏவுகணைகளை வழங்க உடன்பாடு ஏற்பட்டது. அதன்படி முதற்கட்டமாக இந்திய விமானப்படைக்கு சொந்தமான குளோப் மாஸ்டர் விமானத்தில் ஏவுகணைகள் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று பிலிப்பைன்ஸுக்கு அனுப்பப்பட்டது. இந்த ஏவுகணைகள் தற்போது அந்நாட்டின் மணிலா நகரத்தை சென்றடைந்தது. அவை பத்திரமாக ராணுவ மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. தென்சீன கடல் பகுதியில் பிலிப்பைன்ஸ் சீனா இடையே எல்லை பிரச்சினை பதட்டம் நீடித்து வரும் நிலையில் பிரம்மோஸ் ஏவுகணைகள் பிலிப்பைன்ஸுக்கு வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் ஏற்பட்ட திடீர் பனிச்சரிவின் காரணமாக அங்குள்ள ஒரு ஏரியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நேபாளத்தின் மனாஸ்லு பனிமலை பகுதியில் இன்று பெரும் பனிச்சரிவு ஏற்பட்டது. பனிப்பாறைகள் பெரும் அளவுக்கு உடைந்து விழுந்ததால் மலை அடிவாரத்தில் உள்ள பீரேந்திர ஏரியில் திடீரென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது.
சம்பவம் நடைபெற்ற பகுதிக்கு அருகே மனித குடியிருப்புகள் ஏதும் இல்லாததாலும் சற்று தொலைவில் வசித்தவர்களும் முன்னெச்சரிக்கையாக வெளியேற்றப்பட்டதால் உயிரிழப்போ பொருட்சேதமோ ஏற்பட்டதாக தகவல் இல்லை என்றும் நேபாள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் மலையடிவாரத்தில் உள்ள பல்வேறு ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரித்திருப்பதாகவும் கூர்கா பகுதியில் உள்ள கந்தகி ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. IPL cricket தொடரில் கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்ற முதல் போட்டியில் கொல்கத்தா அணி 1 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் முதலில் களமிறங்கிய கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட்டுகள் இழப்புக்கு 222 ரன்கள் எடுத்தது. அந்த அணியின் ஸ்ரேயாஸ் ஐயர் அதிகபட்சமாக 50 ரன்னும் பில் சால்ட் 48 ரன்னும் எடுத்தனர். இதனையடுத்து 223 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களம் இறங்கிய பெங்களூரு அணி 20 ஓவர்களில் 221 ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் 1 ரன் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வெற்றி வாய்ப்பை பறிகொடுத்தது. பின்னர் இரவு 7:30 மணிக்கு பஞ்சாப் மாநிலம் முல்லான்பூரில் தொடங்கிய மற்றொரு ஆட்டத்தில் முதலில் களம் இறங்கிய பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 142 ரன்கள் எடுத்துள்ளது. இதனையடுத்து 143 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் குஜராத் அணி தற்போது விளையாடி வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.